This video sponsored by buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app. Welcome to my channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்களுக்கு அழகு தரக்கூடிய கஸ்தூரி மஞ்சள், அதாவது முகத்துக்கு பூசக்கூடிய கஸ்தூரி மஞ்சள் பற்றி பார்க்கலாம். பெண்களில் பார்த்திங்கன்னா பெரும்பாலானோர் தற்போது சரும பராமரிப்புக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கின்றனர். உண்மையில் சரும பொலிவை காப்பதற்கு சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்வதுடன் இந்த சருமத்தை வந்து வெளிப்புறமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வாறு இந்த செய்யும்போது பார்ப்பவர்களை சுண்டி இழுக்கும் சரும அழகு கிடைக்கும். இந்த அழகை மெருகேற்றுவதற்கும் பேணுவதற்கும் அடிக்கடி அழகு நிலையம் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சில பெண்கள் ஃபேஸ் கிரீம், சீரம் மற்றும் டோனர் போன்ற பொருட்களை முகத்துக்கு பயன்படுத்துகின்றனர். இயற்கை முறையில் அழகை பராமரிக்க வீட்டில் காணப்படும் பொருட்களை வந்து உபயோகிப்பவர்களும் இருக்கின்றார்கள். இப்போ சந்தையில் காணப்படும் அழகு சாதன பொருட்கள் வந்து நமது உடலில் பல பிரச்சனைகளை கொண்டு வரும். அதே நேரம் இயற்கையான பொருட்கள் நமது சருமத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துமா. அந்த வகையில் இயற்கையான முறையில் அதிக செலவு இல்லாமல் சருமத்தை பராமரிக்க கஸ்தூரி மஞ்சள் போதும். அதை வந்து சில பொருட்களுடன் சேர்த்து சருமத்தில் நாம் தடவும் போது நல்ல பலனை வந்து நமக்கு கொடுக்கும். இந்த கஸ்தூரி மஞ்சள் பார்த்திங்கன்னா ஃபேஸ் பேக்காக எவ்வாறு தயாரித்து முகத்தில் பயன்படுத்துவது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து ரெண்டு அல்லது மூன்று தேக்கரண்டி முல்தானி மிட்டி பொடி, அரை தேக்கரண்டி கஸ்தூரி மஞ்சள் தூள், துளசி பொடி, மூன்று டீஸ்பூன் தேன் மற்றும் தயிர் ஆகிய அனைத்து பொருட்களையும் சேர்த்து பசை பதத்துக்கு கலக்க வேண்டும். அப்போது முகத்துக்கு தேவையான ஃபேஸ் பேக் தயாராகிவிடும். இதை வந்து முகத்தில் தடவிட்டு சுமார் இருபது நிமிடங்கள் கழித்து தூய்மையான நீரில் நம்ம கழுவணும். அப்புறம் வந்து இந்த ஃபேஸ் பேக்கை தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது நம்ம பெண்களோட முகம் வந்து பார்ப்பதற்கு பொலிவாக மாறிவிடும். இது வந்து அனைவரோட சருமத்துக்கும் ஏற்றது. இது போன்று நம்ம வீட்டிலேயே ஃபேஸ் பேக் தயாரித்து பயன்படுத்துவதால் இந்த ஒவ்வாமை வந்து அல்லைன்னா அந்த பக்க விளைவுகள் வந்து தவிர்க்கப்படும். இந்த அழகு குறிப்பை வந்து வீட்டில் நம்ம மூன்று அல்லது நான்கு முறை கட்டாயம் பயன்படுத்தினா நல்ல பலன்களை நாம் பெறலாம். குறிப்பாக வந்து இது முகப்பரு, சிறு தழும்புகள், அரிக்கும் தோல் அழற்சி, நிறமிகள், கருவளையம் ஆகியவற்றையும் போக்குகிறது. இந்த சரும பளபளப்பு மற்றும் பிரகாசத்தையும் மேம்படுத்துகிறது. இந்த கஸ்தூரி மஞ்சளை தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் போது முகப்பரு தழும்புகளை நீக்கி சருமத்தை மாசு மறுவற்றதாக மாற்றும். இந்த அழகு நலன்களை அளிப்பதோடு மட்டுமல்லாமல் ஆரோக்கிய அரணாகவும் இந்த கஸ்தூரி மஞ்சள் விளங்குகிறது. அப்புறம் வந்து புற்றுநோய் அபாயத்திலிருந்தும் இது சருமத்தை பாதுகாக்கிறதாம். இந்த கஸ்தூரி மஞ்சளில் உள்ள கர்க்குமால், கார்டியோன் போன்ற வேதிப்பொருட்கள் புற்றுநோய் செல்கள் உருவாவதை தடுக்கின்றன. நன்றி.